அடியே எடுவட்ட சிரிக்கி,
ஏய் அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, ஊதா சட்டை அம்புடு பாரு உங்க மச்சான். பாத்தியா?
அது பூரா யாரு? உன் கொழுந்தனா இல்ல மாமனா மச்சானா?
ஆமா கொழுந்தண்டி.
கொழுந்தனா?
ஆமா
கொழுந்த அப்பதுக்கு அப்பதான் அப்பாரா எப்படி அப்பாரா?
பாரு, இங்க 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 இருக்கு.
அப்படியா?
ஆமா.
அடி பஞ்சு தெரிஞ்சு போகும் தெரியுமா எனக்கு.
ஏய் உனக்கு தெரிஞ்சு போயிரும். ஆமா.
அடி என்னடி பஞ்சு ஓ பாவாடா கிழிஞ்சு பாக்கித்தான் தெரியுதடி. அந்த தைக்க வந்த கேட்டு அந்த பாக்கி தெரிஞ்சு குத்தாட்டம் போடுதடி போடு. அப்பா அப்பா
ஹலோ.
எந்திரியா எந்திரியா எந்திரியா
ஏய் எடுபட்டு வச்சிருக்கி, ஒரு ஊசி கொண்டு வா தைக்கிறதுக்கு.
தைக்கிறதுக்கா? அதே மாமா மச்சான் குழந்தை கூட்டாளி அத்தனை பேரும் குச்சி வச்சிருக்காங்க தைக்கிறதுக்கு தாண்டி.
வேணாம் அந்த ஊசியெல்லாம் வேணாண்டி, வேணாம்
என்னது வேணாமா? அந்த ஊசி வேண்டாம், அதெல்லாம் பழைய ஊசி ஆயிடுச்சா?
வேணாம் வேணாம், ஒரு ஊசி போதும்.
ஒரு ஊசி போதும். சரி சரி, ஒரு ஊசியில தச்சுக்கிட்டா சரிப்பா, நல்லா இருந்தா.
ஆமா.
என்ன மச்சான் கூட்டியல?
ஏய்
ஏய் எல்லாம் மாமா மச்சான் கொழுந்தா கூட்டாளி எல்லாரும் எதுக்கு வந்திருக்காங்க?
எதுக்கு வந்திருக்காங்க?
மதுரையில இருந்து கொழுந்தியா வரோம் கட்டிக்கிட்டு ஏற உங்க வந்திருக்கிறாங்க.
ஆமா. ஏய் கட்டிக்கிட்டு கட்டிக்கிட்டு
கூட்டமா கூட்டம் கூட்டமும் உன்னைய பாக்குறதுக்கு வந்தா கூட்டம் நினைச்சிட்டு இருக்கியா?
அப்புறம் சரி
அதெல்லாம் இல்ல. மதுரையில இருந்து மூக்காய் தங்கச்சி ராக்காயி வருவா, அவளை கட்டிக்கிட்டு ஏறு கொண்டு வந்திருக்காங்க.
ராக்காயி
அத்தனை பேரும் என் மாமா மச்சான் கொண்டு அங்க போன மச்சான் மாமா முடியலையா?
மைசூருக்கு போகாத அங்கிட்டு
சரி சரி, இவராவது எழுப்பலாமா?
தூங்குறாரா?
இவராவது நல்லா இருக்கிறாரா? இவருக்கு தூசி போட்டிருக்கா? ஏ மாமா இந்தா மாமா, ஏ யோ எந்திரியா, கச்சேரி முடிஞ்சிட்டு வீட்டுக்கு போறதுக்கு எந்திரிக்க முடியாதா? அப்படி உட்கார் மாமா. ஏய் இவர் யாருன்னு நினைச்ச?
யாரு?
இவர் தான் எங்க மாமண்டி, எங்க அக்கா வீட்டுக்காரர்.
அப்படியா? உங்க அக்கா வீட்டுக்காரா?
என்ன மாமா நல்லா இருக்கிறா?
அப்புறம் அவரா?
யோ உட்காருங்க. ஏ நில்லையா நில்லையா? யோ
அவர் யாரு?
அவர் ரொம்ப குன்றாருடி.
சரி, அவர் யாரு?
இவர்தான். தள்ளி உட்கார் மாமா. நல்லா இருக்கீங்களா? திருவிழாவுக்கு குழந்தைய வந்திருக்கு. யோ யோ படுக்காத, எந்திரியா. யோ படுத்தியா உங்க வேட்டியை உரிச்சு விட்டுருவேன். எந்திரிச்சு உட்காரியா.
10 மாசமா?
10 வருஷம் 10 மாசமா இல்லடி, 10 வருஷமா என்னை பக்குவமா வச்சிருந்தாரு.
10 வருஷமா எங்க ஒண்ணு என்ன பண்ணாரு?
குழந்தையா வந்திருக்குன்னு என்ன பண்ணுவாரு தெரியுமா? கூட்டிய கொண்டையி மல்லாக்க படுக்க போட்டு, நீ நினைக்கிற மாதிரி இல்ல.
கூட்டிய பண்ணிருக்கு. ஏய் அப்புறம் என்னடி சாப்பிடு.
என்ன பண்ணுவாரு? சாமி விடாரா? ஏன் அப்படி சொல்றீங்க? அதெல்லாம் நல்லா பாத்துக்கிடுவாரு, நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல.
சரி சரி.
கூட்டிய கொண்டை படுக்க போட்டு போவாருங்க சந்தைக்கு.
சந்தைக்கு மீன், காடை, கவுதாரி, நண்டு, நத்தை, ஏய் சரி வாங்கிட்டு வந்து சமைச்சு போடுவாரு.
மீன், காடை, கதுவாரி, நண்டு, நத்தை, கொத்து எல்லாம் வாங்கிட்டு வருவாரு. வாங்கிட்டு வந்து குழந்தையாவுக்கு சமைச்சு போடுவாரு. அப்படி என்ன பண்ணுவாரு தெரியுமா?
என்னடி பண்ணுவாரு?
கோழி கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி, ஆட்டு முட்டை.
கோழிக்கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி. அறிவு கட்டவரே, ஆட்டுக்கு ஏதுடி முட்டை?
என்ன மாமா அது? வாயில் கொடுத்தீல கொட்டா கொட்டையை கரண்டியெல்லாம் அம்புட்டு பேர் வந்துட்டு போல.
கொட்டை. அட கொட்டை.
அவர் கேட்ட என் மாமா நல்லா இருக்கியா?
சரி,
இங்க பாரு
மீசிய பாத்தியா?
என்ன பண்ணுது, என்ன மாமா உனக்கு என்ன முடியல?
ஏ மீசிய பாத்தியா?
ஊசி போட்டிருக்கா? ஏ மாமனுக்கு செல ஊசி போட்டிருக்கா, முடியலையா? உங்களை ஒண்ணுமே பண்ண மாட்டேன்.
சொர ஊசி
ஏ அவருக்கு முடியலையா? இதை ஒண்ணும் பண்ணாத சொல்லிட்டு எங்க தட்டுறாரு பாரு. சரி அது இருக்கட்டும். மாமா கொழுந்தியா வந்திருக்கேன் கூட்டிய கொட்டைக்கு வீட்டுல கோழியை கீழே அடிச்சு உங்க வீட்டு குஞ்ச குஞ்சு நசுக்கி குழம்பு சோத்து போகக்கூடாதா? போமா எங்க வீட்டுக்கு போயிருந்தா
குண்ட நசுக்காடி கூப்பிடுறாரு வீட்டுக்கு.
அடியே கவுத்து போடுறத குஞ்சு செத்து போச்சா? அப்படி அந்த குஞ்சு செத்து ரொம்ப நாளா நான் என்ன செய்ய? மாமா உங்க ஒரு குஞ்சாத இருக்கா மாமா? அந்த குஞ்சு செத்து போச்சா? அப்படி யாரு எந்த மாமனுக்கு குஞ்சு நல்லா இல்ல உள்ள எல்லா கோழி எல்லா குஞ்சு கவுத்து போடுறத பூரா செத்து போச்சு.
சரி
அடி எடோட சிரிக்கி பக்கம் கடை சிரிக்கி வெறும் மாலை வீணா போன முண்டை விளங்காத முண்டை என்னை மாதிரி எப்படி இதே மாதிரி நாடிக்கு அங்கே வந்துட்டேன்.
அடி பாவி, அடே அடி மூதை முண்டை, அடி 1 ரூபாய்க்கு போனவள, 2 ரூபாய்க்கு போனவள, கார் ரூபாய்க்கு போனவள, இந்த ஊரு சும்மா போனவள, மைசூர்ல போனவள, ஆபரேட்டர்ல போனவள, இந்த ஊரு பூசாரிட்ட போனவள, யாரை பத்தி கேக்குற?
ஆத்தா ஏய்
விளக்கமா காட்ட பிச்சு வேணும்.
அடி தவறு காட்டு தயங்காம போனது ஏடி கோயிலுக்கு போனது எதுக்கு போன தெரியுமா?
நீ வந்ததுலே வேணும் விட்டு இறங்குனாலே எங்கடி போனேன்? கோயிலுக்கு தானே போனேன். எதுக்கு போனேன்? நல்லா பொங்கச்சோறு சுண்டலை கொடுப்பானா?
அரைமுடி தேங்காய்க்கு வாழைப்பழத்துக்காக போனேன்டி. அவர் என்ன பண்ணார் தெரியுமா?
என்ன பண்ணாரு?
நைட்டு 12 மணிக்கு வாமா உனக்கு தரேன் இருக்காரு.
என்னது?
அடி தமிழ் காட்டு தயங்காம போனது நாரசுங்கிற மாமா நயங்காம போனவ அந்த பேடு காட்டு மல்லாக்க போனல.
உனக்கு தேங்காய் மொழி பிடிக்குமா, வாழைப்பழம் பிடிக்குமா?
ஐயோ பூசாரி கிட்ட போனா அரைமுடி தேங்காய் வாழைப்பழம் தயா கொடுப்பாரு. ரெண்டுமே கொடுப்பாரு அவரு. ரெண்டுமே தான் எனக்கு பிடிக்கும்.
அதுல ஏதாச்சும் ஒண்ணு சொல்லு, எது பிடிக்கும்? ரெண்டும் பிடிக்கும்.
அந்த பிள்ளைக்கு எது பிடிக்கும் கேளு.
உனக்கு என்னமா பிடிக்கும்?
எனக்கா?
கேளு, உனக்கு வாழைக்காய் தான் பிடிக்கும் அந்த மச்சான் சொல்றாரு.
எனக்கு வேணாம், நான் தின்னுட்டேன், எனக்கு வேணாம் வேணாம்.
வேண்டாமா வாழைக்காய் உனக்கு வேண்டாம். அடி எடுவட்ட சிரிக்கி
துப்பு கட்ட சிரிக்கி, மானம் கட்டவள, அறிவு கட்டவள, ரோசம் கட்டவள, துப்பு கட்டவள.
எதடி எதடி அண்ணுங்க புடுங்க வந்து அன்னைக்கு வந்து அடமலையும் காத்தம்.
அடி பாவி, அடி சித்தார களி வர நீங்க போனாலும் கத்தால மழை அப்படியே கொத்தோட வந்துட்டான்.
அடி பாவி
ஆமா சொல்றி.
கத்தால முள்ளு கொத்தோட கொத்து தமிழையா மாமா. இந்த புள்ள இந்த பேச்சு பேசிக்கிட்டு இருக்கா, நீ மண்ணாக்கு படுத்து தூங்கி இருக்க. காசு காசுன்னு பார்க்காம பணம் பணம்னு பார்க்காம கச்சேரி வச்சு கிடக்குறாங்க. அறுக்க முடியாத குண்டிக்கு 52 கருக்கிற வாழாம். கோலம் போட தெரியாத சக்காலத்தை கும்பகோணத்துல இருந்து குனிஞ்சுக்கிட்டு வந்தாளாம்.
ஆட தெரியாதவ மேட போனாலாம்.
சிறங்கத்தி சிறங்கத்தி தேர் பார்க்க போனா அங்கே சிறங்கட்டி வரக்கட்டி வரக்கட்டிட்டானா.
குற்றாலத்தை குரங்கா இவ ஒரு குண்டியில பார்த்தா சிறங்கான்.
குத்தாலம் இறங்கு நாலு 7 அவளை போட்டு ஓ
குற்றாலத்தை குரங்கா இவ
நாட்டரச கோட்டையே நாலு பக்கத்து ஓட்டு நானா?
6. என்னது டாக்டர் கோட்டை?
நாட்டரச கோட்டையே நாலு பக்கத்து ஓட்டு நானா?
ஏன் உங்க ஓட்டையை பார்க்க சொன்னாங்க?
வாழும் போது வப்பாட்டி கட்டானா, புழைக்கும் போது பொட்டாட்டி கட்டானா?
ஏ அவர் உனக்கு பேசுறாரா எனக்கு பேசுறாரா? அவரை கேட்டு சொல்லுடி.
எனக்கு புது அவர் பேசுறாரு.
உனக்கு பேசுறாரா எனக்கு பேசல.
ஆமா, உனக்கு பேசல, பேசுடி. நீ தானே ஆரம்பிச்ச, பேசு பேசுடி.
ஏய் நான் தான் பேசுவேண்டி. நான் பேசுறேன்னு நீ தாங்க மாட்டேன்.
ஏய், நீ பேசுடி, நான் தாங்குறேன் இல்லையான்னு பாப்போம்.
பம்பாட்டுக்காரி பணியாரம் விற்க போனாலும் இந்த ஒரு கம்மா கடையில வந்துக்கிட்டு என் பணியாரம் விற்கலையே, என் பணியாரம் விற்கலையே, என் பணியாரம் விற்கல. நானா என்ன மச்சான் அவளை என்னத்த பண்றது?
தண்ணி கிடக்கிற சார இவளுக்கு எத்தோ தண்ணிய சடை.
ஒண்ணும் தெரியாத பாப்பா 1:30 மணிக்கு போனாலும் கிணுக்குன்னு டாப்பா.
போட்டால வான வெடிக்க டொமா டொமா டொமான்னு இவளுக்கு.
மணப்பாறை முறுக்குல தூக்கி போட்டு நொறுக்குனானா.
நல்ல கட்ட கருத்து கிழக்கதை வப்பாட்டியா?
நீ பேசுறியா அவ பேசுறாளையா? அவளுக்கு என்ன நீ பேசுற? அவளுக்கு உனக்கு என்னயா?
ஏய்
எத்தனை வருஷம் வச்சிருக்கா?
என்னடி
கடையில விற்கிறதா ஷாம்பு, நீ தவுளுக்காரனை பிடிச்சி
கூட்டிக்கிட்டு போடி.
ஏய் நீ போ. என்ன பத்தியா
ஏய், நீ எதுக்கு வந்த?
ஊருக்கு போ.
நானா?
ஏய், எதுக்கு வந்த நீ?
ஏய் இந்த ஊர் திருவிழாங்கன்னாங்க.
சரி,
மாமா மச்சான் கொழுந்த கூட்டாளி எங்க அக்கா தங்கச்சி எல்லாம் பார்க்கல எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கும்?
மனசுக்கு அவளை நிறைவா இருக்குது, நிறைவா இருக்கு.
நிறைவா இருக்கு. நீ இன்னைக்கு தானே நிறைவா இருக்கு.
இந்த மாதிரி திருவிழாக்கு ஊர்க்காடு சோறுதுன்னு ஒரு மாசம் ஆயிடுச்சு. வேலையே இல்லை, தூங்கிக்கிட்டே இருந்தேன்.
வீட்டிலே தூக்கிட்டே கிடந்தா அதான் ஒரு சுத்து போயிட்டு வந்திய.
ஆமா ஆமா, திருவிழாவுக்கு வந்தா தான் நாலு மக்கள் மனசுல பார்க்க முடியுது. மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்குடி.
ஏன் உனக்கு என்ன கவலை? ஏன் உனக்கு என்ன கவலை? உனக்கு 100 நாள் வேலை கொடுத்துருக்காங்க, அட்டை கொடுத்துருக்காங்க.
ஆயா தலைவர் என்ன பொங்க சோறு வாங்கி கொடுக்குறியா?
இந்த முடிக்கு என்ன ஷாம்பு போடுற நீ?
ஏய், உனக்கு என்னடி கவலை?
அடே எனக்கு ஒண்ணும் கவலை இல்லை.
உனக்கு தான் 100 நாள் வேலை கொடுத்துருக்காங்க, அட்டை கொடுத்துருக்காங்க. வார வாரம் போய் காசு எடுத்து வர.
100 நாள் வேலையா? என்னைய மாதிரி ஆளுக்கெல்லாம் 100 நாள் வேலை கிடையாது.
ஏண்டி உங்க ஊர்ல கொடுக்கலையா?
நான் 100 நாள் வேலைக்கு
எங்க ஊர்ல தான் கொடுக்கல. உங்க ஊர்லயும் கொடுக்கலையா?
எங்க ஊர்ல இந்த எலெக்ஷன்ல இருந்து கொடுக்கல. உங்க ஊர்ல கொடுத்தாங்களா?
எங்க ஊர்லயும் கொடுக்கலடி.
கொடுக்கல. அப்புறம் என்ன 100 நாள் வேலை 150 நாள் வேலை சொன்னது.
நீ தானே சொன்ன.
ஏய் எங்க அக்கா உட்காந்துருக்கு பாத்துக்க.
என்னடி சொல்லு.
எங்க அக்கா கூட பிறந்தது என்னோட, இதான் மூத்தது.
என்னது? எது யாரு கூட பிறந்தது? சரி, உங்க அக்கா தங்கச்சி எத்தனை பேரு?
நாங்க அக்கா தங்கச்சி 7 பேரடி.
சரி, மூத்தது என்னது?
இது மூத்தது. இது பேர் என்ன தெரியுமா? இது பேர் தான் நக்குமோ. என்னடி சிரிக்கிறா?
சரி
அப்ப உன் பேர் என்னடி?
என் பேரு முக்குமா.
அப்ப உன் தங்கச்சி பேரு?
என்ன எங்க அக்கா தங்கச்சி பேர் பேரும் அப்படி அப்படி பேரு. நாங்க அக்கா தங்கச்சி 7 பேரு.
7 பேரு எப்படி இருப்பிய?
7 பேரு எப்படி இருப்போம் தெரியுமா? நகமும் சதையும் மாதிரி இருப்போம். முடி.
நகமும் சதையுமா?
ஆமா, ஒரு புருஷனுக்கு அது எடுவட்ட முடியும்.
ஒரு புருஷனுக்கு வாக்கப்பட்டிய.
நீங்களா அப்படித்தான் ஒரு புருஷனுக்கு வாக்கப்படுறீங்க.
இப்ப நீ தானே சொன்னப்ப கதையும் சகமா.
அதுக்காண்டி ஒரு புருஷனுக்கு வாக்கப்பட முடியுமா? ஆயா எந்திரி எந்திரி எந்திரியா. என்ன நீ பாடி சாமி கிடக்க, எந்திரி.
நீ பாட்டு படுத்து கிடந்தீங்கன்னா என்னைய கொத்தடிடுவாங்க.
காலையில பொங்க வைக்கணும் போய்.
பொங்க வைக்கணும் 100 நாள் வேலை அதெல்லாம் இல்லடி.
ஆமா ஆமா.
இப்ப புதுசா ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காங்க.
சரி, என்னது?
வீட்டுக்கு வீடு சோறு இருக்கோ இல்லையோ அந்த அங்கெல்லாம் போக கூடாதாயா.
அப்படி சுத்தி போவியா?
அவங்க தூக்கிட்டாங்க உள்ள இருக்க ஓடுனாங்கன்னு வச்சுக்க ஒண்ணுமே பண்ண முடியாது. என்னய்யா ஏன் தூங்குறாரா அந்த மாமன் வந்து எழுப்புறதா? ஏய் கேட்டுக்க, அந்த காலத்துல எல்லாம் ஊருக்கு எங்க ஆத்தால எங்க அப்பான்னு போனாங்க, ஆயா உனக்கு பிள்ளை ஏத்தனை ஆரியா கடை மச்சான், பொம்பளை பிள்ளைக்கு மட்டும் ஏத்தி வைக்க கூடாது, எனக்கு ஏத்தணும்.
என்னடி? என்னது? சரி, போச்சு.
நறுக்குன்னு ஏத்தலைன்னு வச்சுக்க போயில ஒன்னே ஏத்தி ஒரே கொட்டை மேல வச்சிரும். ஏய் ஊருக்கு போனோம்னு வச்சுக்க, எங்க ஆத்தால அப்பான்ட்டாங்க, ஆயா உனக்கு பிள்ளை ஏத்தனை, பிள்ளைய நல்லா இருக்குதுங்களா, என்ன மாமா உனக்கு அந்த வர இது பிள்ளைய ஏத்தனை பிள்ளைய நல்லா இருக்கா அப்படின்னு கேட்பாங்க.
என்னடி ஊருக்கு? சரி, என்னடி புள்ள எத்தனை? சரி, ஆமா.
இப்பெல்லாம் அப்படி இல்லை. நேற்று ஒரு ஊருக்கு போறேன், ஒரு அக்கா கேக்குது, தங்கச்சி எத்தனை குழுவுல இருக்கிற, எந்த குழுவுல இருக்கிற, மாசம் எவ்வளவு கட்டுற, வாரம் எவ்வளவு கட்டுற, உனக்காகவும் கட்ட முடியாது அப்படின்னு கேக்குறாங்க.
என்ன கேக்குது? கட்ட முடியலடி, அதுக்காகவே கச்சேரி போற மாதிரி இருக்கு. சரி,
அந்த பாலா போன குழு வந்து என் வாழ்க்கையெல்லாம் பாலா பறிச்சிருச்சு.
அப்படியா?
என்னம்மா பக்கத்துல வச்சுக்கிறவா அப்படி சொல்லுமா, அதுக்குதான் தங்கச்சி வேணுங்கிறது.
எத்தனை குழு?
அடியே அந்த மாதிரி இருக்குது.
என்னடி?
அந்த மாதிரி குழுவெல்லாம் யாரும் வாங்காதீங்க. 10 ரூபா சம்பாதிச்சா 5 ரூபா செலவு பண்ணுங்க, இல்லைன்னா 10 ரூபாய்க்கு செலவு பண்ணுங்க. மேற்கொண்டு 10 ரூபா கடன் வாங்கி செலவு பண்ணாதீங்க.
சொன்னா மட்டும் அப்படியே கேட்கக்கூடாது. அதுதாண்டி இந்த நாட்டை ஓடுது.
எது இது குழுனாலயா?
குழு
குழுவெல்லாம் வாங்கவே கூடாது. எங்க ஊர்ல குழுவால 4 குழுமம் பாலா போச்சு. அதனால குழுவெல்லாம் வாங்காதீங்க.
குழு வாங்கினா கட்டணும்.
கேடு, வாரத்துல 7 நாளடி நான் 14 குழுல இருக்கிறேன்.
சரிடி, 16 குழு.
15வது குழுக்கு vote ID, Aadhaar card, ID card எல்லாத்தையும் கொண்டுகிட்டு போனேன். அங்க என்ன சொல்லிட்டாரு தெரியுமா மேனேஜரு?
சரி, எங்க குழுவுல மேனேஜரு என்ன சொன்னாரு?
மேனேஜர் குழுல தான் மேனேஜர் என்ன சொன்னாரு? ஆமா உனக்கு ஓடி காட்டுதுமா, இன்னொரு பிள்ளைக்கு உட்காந்து காட்டுதுமாங்கிறேன், இன்னொரு பிள்ளைக்கு நின்னுக்கிட்டு காட்டுதுங்கிறேன்.
ஓடியா? அது எப்படி ஓடி?
இந்த பாலா போன குழுவால நான் பாலா போனேன். சரியா?
சரிடி, எடுத்து போய் சரிக்கு எதுக்கு வந்திருக்க?
அது என்னோட சிரிக்கி இங்க எதுக்கு வந்திருக்க தெரியுமா? ஏதாவது ஒரு மாமா மச்சானை பார்த்து இந்த பிரம்ம முகூர்த்தத்துல காலையில விடிய காலம் 4 மணிக்கு கல்யாணத்தை முடிச்சு காலையில போயில அவர் நானும் ஒன்னாதான் போகணும்.
சரி, ஆமா, சரி போ.
அதுக்காண்டி தான் வந்திருக்கிறேன்.
சரிடி.
மச்சான் வேக்கட் இருக்கா?